ஹாய், ஹலோ, welcome மக்களே. இது உங்கள் Way to Coop, நான் உங்கள் அருள். இன்றைக்கி நம்ம பாடம் 5 கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பில் அத்தியாயம் 7 இன்டர்நெட் இணையதளம், இந்த பாடத்துக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், இணையம் இன்டர்நெட் என்பது எதை குறிக்கிறது? விடை, ஆயிரக்கணக்கான தனிப்பட்ட நெட்வொர்க்குகளின் உலகளாவிய அமைப்பு. ஆயிரக்கணக்கான தனிப்பட்ட நெட்வொர்க்குகளின் உலகளாவிய அமைப்பு தான் இணையதளம், நெட்வொர்க். ரெண்டாவது கொஷின், இணையதளத்தில் உள்ள ஒவ்வொரு கணினியும் எதன் மூலம் அடையாளம் காணப்படுகிறது? விடை, தனிப்பட்ட ஐபி முகவரி, IP address, individual IP address. ஓகேங்களா? ஐபி அட்ரஸ் வச்சு தான் நம்ம ஒவ்வொரோட இணையத்தோட அடையாளத்தை கண்டுபிடிக்க முடியும். மூணாவது கொஷின், இணையத்தின் நிலையான இணைய நெறிமுறை ஸ்டாண்டர்ட் புரோட்டோகால் எது? ஓகேங்களா? விடை டிசிபி டிவைடட் பை ஐபி. ஓகேங்களா? டிசிபினா transmission control protocol. ஐபினா ஐபினா சொல்கிறேன் நான், இன்டர்நெட் புரோட்டோகால். ஓகேங்களா? இன்டர்நெட் புரோட்டோகால். டிசிபினா டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் புரோட்டோகால். நாலாவது கொஷின், இணைய கட்டமைப்பில் இன்டர்நெட் ஆர்கிடெக்சர் எத்தனை அடுக்குகள் உள்ளன? 3 அடுக்குகள். அப்ளிகேஷன் லேயர், டிசிபி, ஐபி. ஓகேங்களா? அப்ளிகேஷன் லேயர், டிசிபி, ஐபி மொத்தம் 3 இருக்குது. இணைய கட்டமைப்பில் எத்தனை அடுக்குகள் உள்ளன? 3. என்னென்ன அப்படின்னா application layer, TCP, IP, internet protocol, transmission control protocol, application layer. அஞ்சாவது question, TCP full form transmission control protocol, transmission control protocol. ஆறாவது கொஷின், மின்னஞ்சல் அனுப்புவதை எளிதாக்கும் நெறிமுறை புரோட்டோகால், நெறிமுறைனா புரோட்டோகால் எது அப்படின்னா விடை SMTP, simple mail transfer protocol. அப்போ மெயில் அனுப்புறதுக்கு எது புரோட்டோகால்? கரெக்டான protocol SMTP, simple mail transfer protocol. ஏழாவது கொஷின், கோப்பு பரிமாற்றத்தை ஃபைல் டிரான்ஸ்ஃபர் எளிதாக்கும் பயன்பாட்டு அடுக்கு நெறிமுறை எது? FTP, file transfer protocol. இது எல்லாமே எஸ்ஆர்பியில் கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஓகேங்களா? யாரெல்லாம் எஸ்ஆர்பி 2.0 படிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க.
எட்டாவது கொஷின், பல கணினிகள் மற்றும் சாதனங்களை ஒரே இணைய இணைப்புடன் இணைக்க உதவும் வன்பொருள் ஹார்ட்வேர் எது? விடை திசைவி ரவுட்டர். திசைவி ரவுட்டர். ஒன்பதாவது கொஷின், கணினிகள் மற்றும் பிற சாதனங்களை இணையத்துடன் இணைக்க பயன்படும் வழிகள். விடை 3. கணினிகள் மற்றும் பிற சாதனங்களை இணையத்துடன் இணைக்கும் பயன்படும் வழிகள் விடை 3. என்னென்ன அப்படின்னா வைஃபை, ஈதர்நெட் கேபிள், டயலப். ஓகேங்களா? டயலப் மொத்தம் 3 இருக்குது. வைஃபை, ஈதர்நெட் கேபிள், டயலப். ஓகேங்களா? இந்த 3 முறை மூலயமா கணினிகளை இணையத்துடன் இணைக்கலாம். ஓகேங்களா? அப்போது ஒவ்வொன்றும் எப்படி எப்படி அப்படின்னா, வைஃபைனா வயர்லெஸ், வயர்லெஸ் மூலயமா வைஃபை. ஓகேங்களா? வயர்லெஸ் மூலயமா எப்படி கணினியை வந்து இன்டர்நெட் மூலயமா இணைப்பா அப்படின்னா வைஃபை. ஓகேங்களா? வைஃபை, ஹாட்ஸ்பாட் இந்த மாதிரி. ஈதர்நெட் கேபிள் வந்து அது ஒரு கேபிள் சொருகிறது மூலயமா நெட்டை கனெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? 10வது கொஷின், வயர்லெஸ் இணைய இணைப்பு எதன் மூலம் நடைபெறுகிறது? வைஃபை ஆர் ப்ளூடூத் சொன்னல முன்னாடி பார்த்தல, விடை வைஃபை ஆர் ப்ளூடூத். 11வது கொஷின், வைஃபை தொழில்நுட்பம் எந்த தரநிலையை அடிப்படையாக கொண்டது? IEEE 802.11, IEEE 802.11. ஓகேங்களா? 12வது question, HTML full form hyper text markup language. Hyper text markup language. 13வது question, WWW full form world wide web. World wide web தமிழில் வந்து உலகளாவிய வலை அப்படின்னு சொல்லுவாங்க. உலகளாவிய வலைன்னு சொல்லுவாங்க. இந்த 14வது கொஷின் இருக்குல்ல, இந்த 14வது கொஷின் வந்து எஸ்ஆர்பியில் கேட்ட கொஷின். எஸ்ஆர்பி 2025இல் கேட்ட கொஷின். நான் எதுவுமே ப்ரூஃப் இல்லாமல் சொல்ல மாட்டேன். நீங்கள் வேணும்னா எஸ்ஆர்பி 2025 கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்கள், இந்த கொஷின் இருக்கும். ஓகேங்களா? நான் எதுவும் ஃபேக்காலாம் எதுவும் சொல்லலை, வியூஸ்க்காகவும் எதுவும் சொல்லலை. ஓகேங்களா? 14வது கொஷின், உலகளாவிய வலை வேர்ல்டு வைடு வெப்பு பொதுவாக எவ்வாறு குறிப்பிடப்படுகிறதுனா WWWன்னு சொல்லுவாங்க, W3ன்னு சொல்லுவாங்க, வெப்புன்னு சொல்லுவாங்க, தி வெப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தி வெப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஷின் எப்படி கேட்டிருந்தாங்க எஸ்ஆர்பியில் அப்படின்னா, வேர்ல்டு வைடு வெப் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏல WWW, option பியில் W3, option சியில் வெப்பு, ஆப்ஷன் டியில் வந்து மேற்கண்ட அனைத்தும். விடை வந்து மேற்கண்ட அனைத்தும் தான் போடணும். ஓகேங்களா?
அப்போது இது 2025 எஸ்ஆர்பியில் கேட்ட கொஷின். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. தனியாக நோட் போட்டு எழுதுறதா இருந்தால் கூட எழுதி வச்சுக்கோங்க. 15வது கொஷின், வேர்ல்டு வைடு வெப்பு யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா டிம் பெர்னர்ஸ்லீ, டிம் பெர்னர்ஸ்லீ, டிம் பெர்னர்ஸ்லீ. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கீவேர்டு, ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஏன்னா இந்த டைப் ஆஃப் கொஷின் கேட்டாங்க, அடுத்த எக்ஸாமில் இந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வேர்ல்டு வைடு வெப்பை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா டிம் பெர்னர்ஸ்லீ. அது எந்த வருஷம் கண்டுபிடிச்சாருன்றதை அடுத்த கொஷினில் பார்க்கலாம். 16வது கொஷின், 1989இல் சுவிட்சர்லாந்தில் ஜெனிவாவில் உள்ள எந்த அமைப்பில் WWW உருவாக்கப்பட்டது அப்படின்னா செர்ன், SERN, CERN. அப்போது நம்மளுக்கு தெரிய வேண்டிய கீவேர்டு 1989, சுவிட்சர்லாந்து, செர்னு, அதுக்கப்புறமேட்டுக்கா டிம் பெர்னர்ஸ்லி. இதெல்லாமே கீவேர்டு, ஓகேங்களா? Keyword WWW, W3, the web, ஓகேங்களா? எத்தனை கீவேர்டு தெரியணும்? அதாவது நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக படிக்கிறத விட எது ஆன்சராக கேட்பாங்களோ அது கீவேர்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது எத்தனை கீவேர்டு தெரியணும்? WWW தெரியணும், ஓகேங்களா? இந்த இதில் பார்க்கும்போது WWW தெரியணும், W3 தெரியணும், தி வெப் தெரியணும், டிம் பெர்னர்ஸ்லீ அது தெரியணும், சுவிட்சர்லாந்து ஒரு கீவேர்டு, ஜெனிவா ஒரு கீவேர்டு, 1989 ஒரு கீவேர்டு, செர்ன் ஒரு கீவேர்டு. ஒரு டாபிக் படிக்கிறோன்னும் போது எதெல்லாம் ஹைலைட் பண்ணணுன்றது ஒரு முக்கியம், ஓகேங்களா? நம்ம மாட்டுன்னு கோடு போட்டால் கொண்டு போடுன்ற மாதிரி கோடு கோடா கோடு கோடா போட்டுக்கிட்டு ஹைலைட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? என்ன வேர்டு, கீவேர்டு மட்டும்தான் நம்மளுக்கு முக்கியம், ஓகேங்களா? இப்போ இந்த வேர்ல்டு வைடு வெப் படிக்கிறீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடு வெப்புக்கு WWW mark பண்ணுங்கள், W3 mark பண்ணுங்கள், தி வெப்பு மார்க் பண்ணுங்கள், டிம் பெர்னர்ஸ்லி மார்க் பண்ணுங்கள், 1989 மார்க் பண்ணுங்கள், சுவிட்சர்லாந்து மார்க் பண்ணுங்கள், ஜெனிவா மார்க் பண்ணுங்கள், செர்னு மார்க் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ 1 2 3 4 5 6 ஒரு 7 8 கீவேர்ட் படித்தா வேர்ல்டு வைடு வெப்பில் இருந்து எப்படி வேணால் கொஷின் கேட்கலாம், நம்மளுக்கு மறக்காது, ஓகேங்களா? இயர் ஒன்று வந்துருச்சு, 1989, செர்னு, டிம் பெர்னர்ஸ்லி, சுவிட்சர்லாந்து, Geneva, WWW, world wide web, W3. World wide வெப்புன்னு வரும்போது வேர்ல்டு வைடு வெப்பு WWW அப்படின்னு சொல்லும்போது இத்தனை கீவேர்டு நம்மளுக்கு உடனே வந்து போகணும், ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட்டாக வரக்கூடாது. ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எப்படி எக்ஸாம் கிராக் பண்ணீங்க அப்படின்ட்டு, ஓகேங்களா? சிம்பிள் தான், ஓகேங்களா? நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் பை லைன் படிச்சிருவேன். ஃபஸ்ட்டு ரீடு வந்து லைன் பை லைன் படிச்சிருவேன். கீவேர்டை மட்டும்தான் மார்க் பண்ணுவேன். இப்போ சொன்னேன் இல்லைங்களா, கீவேர்டை மட்டும்தான் மார்க் பண்ணுவேன். WWW, W3, web, Tim Berners-Lee, 1989, Switzerland, Geneva, செர்னு, இது மட்டும் தெரிஞ்சாவே போதும், ஓகேங்களா? எப்படி கேட்டாலும் கொஷின் போட்டுடலாம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா டவுட்டு கேளுங்க கொஷினில், இல்லை இண்டிவிஜுவலாக கூட மெசேஜ் பண்ணி கேளுங்க, ஓகேங்களா? First time line by line படிச்சிருங்க. லைன் பை லைன் படிக்கும்போதே இம்பார்ட்டண்ட் கீவேர்டை மட்டும் மார்க் பண்ணுங்கள், இல்லை ஹைலைட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட் கீவேர்டை மட்டும் மார்க் பண்ணுங்கள், இல்லை ஹைலைட் பண்ணுங்கள். ஆகும், எனப்பட்டது, வந்தது, போனது, இது எல்லாத்தையுமே மார்க் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அப்படியே கோடு கோடாக போட்டு புக்கு ஃபுல்லாக கோடு கோடாக ஆகிட்டு இருக்கக்கூடாது. கீவேர்டை மட்டும் ஞாபகம் வச்சுருக்கணும். இப்போ WWWன்னு சொல்லும்போது கண்ணை மூடிக்கிட்டு நம்மளுக்கு ஞாபகம் 1989 டிம் பெர்னர்ஸ்லி, செர்னு, சுவிட்சர்லாந்து, ஜெனீவா, WWW, web, W3, ஓகேங்களா? இத்தனை கீவேர்ட் ஞாபகம் வந்துச்சுன்னா எப்படி கொஷின் கேட்டாலும் போட்டுடலாம், ஓகேங்களா? இது எப்படி படிக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? 17வது கொஷின், ஒரு கணினியை உலகில் உள்ள வேறு எந்த கணினியுடனும் இணைக்கும் வழி எது? இன்டர்நெட், ஓகேங்களா? இதுதான் சிம்பிள். இன்டர்நெட்னா என்னது? ஒரு கணினியை உலகில் உள்ள வேறு எந்த கணினியுடனும் இணைக்கும் வழி எதுனா இன்டர்நெட். 18வது கொஷின், உலகளாவிய வலையை அணுகுவதற்கு பயன்படும் மென்பொருள் எது? இணைய உலாவி, வெப் ப்ரௌசர். Web browser. அப்போ வெப் ப்ரௌசர்னா என்ன, இது வெப்சைட்னா என்னன்றது நம்மளுக்கு தெரியணும், ஓகேங்களா? வெப் ப்ரௌசர்னா என்ன, வெப்சைட்னா என்ன, அடுத்தது வெப்சைட்னா என்னன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? Site, website. 19வது கொஷின், ஒரு பொதுவான டொமைன் பெயரை கொண்டு ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட இணைய பக்கங்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இணையதளம், வெப்சைட். இணையதளம், வெப்சைட். ஒரு பொதுவான டொமைன் பெயரை கொண்டு ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட இணைய பக்கங்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இணையதளம், வெப்சைட், ஓகேங்களா? அப்போ வெப் ப்ரௌசர் வேற, வெப்சைட் வேற, ஓகேங்களா? வெப் ப்ரௌசர் வேற, வெப்சைட் வேற, தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது URL என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர். இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் எஸ்ஆர்பியோ இல்லை டிஆர்பிலோ கேட்ட கொஷின் தான். URL, ஓகேங்களா? URL link சொல்லுவோம்ல, யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர். 21வது கொஷின் பாருங்க, சர்ச் என்ஜின் தேடல் இயந்திரம் எது? ஓகேங்களா? சர்ச் என்ஜின் தமிழாக்கம் படுத்துக, தேடுபொறி நம்ம படிச்சிருப்போம், ஓகேங்களா? அப்போ சர்ச் என்ஜின்னா என்ன, வெப் ப்ரௌசர்னா என்னன்றது டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கும். இதுவுமே எஸ்ஆர்பியில் கேட்ட கொஷின் தான், ஓகேங்களா? உங்களுக்கு புரியாதுன்றதுக்காகவோ இல்லை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுன்றதுக்காகவோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். Example of search engine, Google ஒரு சர்ச் என்ஜின், யாகு ஒரு சர்ச் என்ஜின், பிங்கு ஒரு சர்ச் என்ஜின், என்டெக்ஸ் ஒரு search engine, duck duck go search engine, Baidu ஒரு சர்ச் இன்ஜின். இதெல்லாமே சர்ச் இன்ஜின் தேடுபொறி, ஓகேங்களா? இதெல்லாமே சர்ச் இன்ஜினுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட கம்ப்யூட்டர் புக்லேயே ஃபஸ்ட்டு லெசனில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அப்போது சர்ச் என்ஜின் தேடல் இயந்திரம் எதுனா கூகுள், யாஹூ, MSN. எம்எஸ்என்னா மைக்ரோசாஃப்ட் சர்ச்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? Microsoft search.
அடுத்தது 12வது கொஷின், வெப் ப்ரௌசர். வெப் ப்ரௌசர்னா Chrome, Opera, Mozilla Firefox, Epic, Internet Explorer. இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு லெசனில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள்ஸ் தான், ஓகேங்களா? அப்போ கூகுள்னா என்னது? கூகுள் வந்து சர்ச் இன்ஜின், கூகுள் குரோம் வந்து வெப் ப்ரௌசர், ஓகேங்களா? இதுதான் நம்மளோட 2025இல் எஸ்ஆர்பியில் கேட்ட கொஷின், ஓகேங்களா? 2025 எஸ்ஆர்பியில் கேட்ட கொஷின். கீழ்கண்டவற்றில் வெப் ப்ரௌசர் எது அப்படின்னு கேட்டாங்க, ஓகேங்களா? கூகுள் குரோம், ஓகேங்களா? கூகுள் குரோம். அப்போது கூகுள் குரோம் வந்து வெப் ப்ரௌசர், கூகுள் வந்து வெப்சைட், கூகுள் வந்து சாரி சர்ச் இன்ஜின், கூகுள் வந்து சர்ச் இன்ஜின். இந்த கிளாரிஃபிகேஷனுக்காக தான் நான் படம் போட்டேன். குரோம் வந்து வெப் ப்ரௌசர், ஓகேங்களா? கூகுள் வந்து சர்ச் இன்ஜின், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, கூகுள் சர்ச் இன்ஜின், குரோம் வந்து வெப் ப்ரௌசர், ஓகேங்களா? வெப் ப்ரௌசர்னு பார்க்கும்போது Google Chrome, Microsoft Edge, Opera, Internet Explorer, Safari, Brave, Mozilla Firefox, Tor browser நிறைய இருக்குது, ஓகேங்களா? இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் எக்ஸ்ப்ளனேஷனுக்காக அந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன். 23வது கொஷின், கணினி மற்றும் நெட்வொர்க்கை உள்ளடக்கி செய்யப்படும் குற்ற செயல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Cyber crime, cyber crime. 24வது கொஷின், சைபர் கிரைம் மனித குலத்தின் முதல் பிரச்சனை என்று விவரித்தவர் வாரன் பஃபட். சைபர் கிரைம் மனித குலத்தின் முதல் பிரச்சனை என்று விவரித்தவர் வாரன் பஃபட், ஓகேங்களா? அடுத்தது 25வது கொஷின், FBI full form என்ன அப்படின்னா விடை Federal Bureau of Investigation. FBI Federal Bureau of Investigation. CIA அப்படின்னா சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி. இது வந்து அமெரிக்கா சைடில் இருக்கிறது, யூரோப் கண்ட்ரியில் இருக்கிறது. 27வது கொஷின், சிபிஐ. இது நம்ம இந்தியாவில் இருக்கிறது. சிபிஐ வந்து Central Bureau of Investigation, Central Bureau of Investigation. இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம எஸ்ஆர்பி டிஆர்பி எழுதுறோம்ல, சில பேருக்கு வந்து இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்றது தெரியல, போர்டு போர்டுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? State Recruitment Bureau, State Recruitment Bureau, District Recruitment Bureau, ஓகேங்களா? பியூரோ இதுக்கு பேர், ஓகேங்களா? State Recruitment Bureau, District Recruitment Bureau. நம்ம படிக்கிறத தெளிவாக படிக்கணும். ஸோ இந்த லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் முடியுது. இன்னும் 8வது அத்தியாயம் டேலி, இந்த லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டால் கம்ப்யூட்டருக்கான அனைத்து ஒரு மதிப்பெண் வினாக்களும் நம்ம சேனலில் வீடியோவாக நம்ம ரெக்கார்டட் வீடியோவாக போட்டாச்சு, ஓகேங்களா? இன்னும் அந்த ஒரு லெசன் மட்டும் இருக்குது, அது கூடிய சீக்கிரத்தில் வரும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.